ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டனை அழுத்து நமச்சிவாய் வாக்கர்த்தா விவசம்பருத்தவ் வாக்கர்த்தா பதிபக்தையே ஜகத பிதரவ் வந்தே பார்வதி பரமேஸ்வரவ் எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய திருவடிகளை வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய இனதருமை அன்பு நேயர்களே பக்தர்களே ஆடி மாத ராசி பலன்கள் அன்பு பக்தர்களே தமிழ் மாதம் ஆடி மாத ராசி பலன்கள் இந்த ஆடி மாதத்தை பொறுத்தவரையிலே முதல்ல நம்ம கிரக நிலவரங்களை பார்த்து விடுவோம் இத்தனை நாளாக அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருந்தார் மேஷராசியில் இருந்தார் அதனால் பலவிதமான நன்மைகள் எல்லாம் நடைபெற்றது அதோடு இல்லாமல் ஒரு சில இடங்களில் நிறைய தீ விபத்துகள் ஏற்பட்டது நாம் முன்னாடியே சொல்லியிருந்தோம் பதிவுகள் கொடுத்துருந்தோம் மெயினாக இந்த டெக்ஸ்டைல் துணி கடைங்க வச்சுருக்கக்கூடியவங்க துணி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க பருத்தி ஆலைகள் வச்சுருக்கக்கூடியவங்க அதே போல் வெடி பொருட்கள் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவங்க இவங்க எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும் ஏன்னா அதுவும் நீங்கள் மேஷ ராசியாக இருப்பீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் மேஷம் விருச்சகம் இவங்கெல்லாம் அப்படி நம்மளுடைய பதிவு இருந்தோம் அப்போது செவ்வாய் வெப்பமான சூரியன் உச்சேமடையக்கூடிய தன்னுடைய வீட்டில் இருந்தால் அதனால் பறைய பல வகையான தீ விபத்துகள் ஆக்சிடென்ட்டு இதெல்லாம் நம்ம பார்த்தோம் இதெல்லாம் நம்ம முன்கூட்டியே சொல்லியிருந்தோம் அதான் விஷயம் பதிவுகள் போட்டுருந்தோம் அந்த செவ்வாய் பயிற்சியில் போல் இந்த ட்ரெயின் விபத்துகள் பார்த்தோம் இதெல்லாமே செவ்வாய் பகவானுடைய ஆட்சி காலத்தில் நடைபெற்றது காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அந்த செவ்வாயுடைய மாற்றங்கள் என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம பனிரெண்டு ராசிக்கும் தனியாகவே ஒரு பதிவுகளை கொடுத்துருந்தோம் ஸோ நம்ம கிட்டத்தட்ட நம்ம சொன்னது ஒரு முப்பது சதவிகிதம் நல்ல முறையில் மேட்ச் ஆச்சு அது பார்த்து பலன் பெற்றவர்களும் இருந்திருப்பார்கள் ஸோ அப்போ அந்த மாதிரியான பாதிப்புகளில் இருந்து இந்த ஆடி மாதம் உங்களுக்கு விடுதலை இந்த ஆடி மாதத்துக்கான தலைப்பே நம்ம என்ன வச்சுக்க போகிறோம்னா பாதிப்புகளில் இருந்து விடுதலை காரணம் என்ன செவ்வாயுடைய பயிற்சி சுக்கரனுடைய பயிற்சி நடந்தது சனியுடைய வக்ரம் நடந்திருக்கு ஸோ இந்த மூன்று கிரக மாற்றங்கள் இந்த ஆடி மாதத்தில் நிகழ்ந்திருக்கு செவ்வாய் இடம் மாறிட்டாரே சுக்கரன் இடமாறிட்டாரு சனி ஆயிட்டார் அப்ப இந்த மூன்று கிரக மாற்றங்களினால் எல்லா விதமான பாதிப்புகளிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை என் அன்பு நேயர்களே அப்ப இந்த ஆடி மாசம் கிரக நிலவரத்தை பொறுத்தவரையிலே செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாவது வீடாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் சுக்கரனுடைய வீட்டில் அமைகிறார் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த ஆடி மாதம் பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் மங்களகரமானதாக போகிறது ஆடி மாதம்னு சொல்லிட்டாலே நமக்கு ஒன்றும் கேட்க வேணாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும் அம்மன் கோயில் விசேஷம் ஊர் திருவிழா கொடை கொடுக்கறது இப்படி நிறைய விசேஷங்களாக இருக்கும் வீட்டில் குழு ஊற்றுறது வீட்டில் சாமி கும்பிட்றது இப்படி நிறைய ஆடி பூரம் ஆடி பதினெட்டு அப்புறம் வந்து வரலட்சுமி நோன்பு எல்லா விசேஷமும் ஆடி மாதம்தான் தஷணாயன புண்ணியகாலம் இப்படி நிறைய விசேஷங்கள் ஆடி மாதத்தில் வரப்போகுது மெயினாக இந்த ஆடி மாதம் நல்லாயிருக்குன்னு சொல்கிறதுக்கு ஒரே காரணம் தான் அதை பொறுத்தவரையிலும் செவ்வாய் பகவான் குருவோடு இணைந்திருக்கிறார் சுக்கரனுடைய வீட்டில் இந்த காம்பினேஷன் இருக்கு இந்த இந்த மாதம் எங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எப்படி சாமி சொல்கிறீங்க பாதிப்பு விலகும்னு எப்படி சாமி சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு ஒரு குறுக்கு கேள்வி கேட்குறேன் கிராஸ் கொஸ்டின் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நான் சொல்லுவேன் சார் செவ்வாய் பகவான் வந்து தன்னுடைய கால தன்னுடைய வீட்டுக்கு காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடாகிய தனஸ்தானத்தில் சுக்கரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு பணத்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடிய பணாதிபதி பணக்காரன் குருவோடு போய் இணைஞ்சிருக்காரு சின்ன சிறுபனமாக மகாலட்சுமியும் சுரூபமாக விளங்கக்கூடிய சுக்கரனுடைய வீட்டில் போய் உட்காந்துருக்காரு அந்த சுக்ரன் தனக்கு இரண்டாவது வீட்டில் உட்காந்துருக்காரு அப்போ குரு சுக்ரன் செவ்வாய் என்பது குரு மகாலட்சுமி யோகம் குரு மங்கள யோகம் நிச்சயமாக இந்த காம்பினேஷனால் இந்த ஆடி மாதம் நம்முடைய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் நல்ல மாற்றம் ஏற்பட போகிறது நல்ல வருமானம் வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது உங்களுடைய கஷ்டங்கள் விலகக்கூடிய மாதமாக விலக போ விலங்க போகிறது குறிப்பாக உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகிறது போகிறது இன்னும் கூட சொல்லலாம் நீங்கள் எதாவது லோன் எதாவது அப்ளை பண்ணியிருக்கலாம் அந்த மாதிரி லோன் எதாவது ஒரு அப்ளை பண்ணி ரொம்ப நாள் அது எழுதுகிட்டு இருக்கலாம் ஆறு மாதம் அன்றைக்கு தரேன் நாளைக்கு தரேன் எழுதிட்டுக்கலாம் ஸோ அதெல்லாம் இமீடியட்டாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு சி இது நம்ம ஃபுல் டீட்டெயிலாக நம்ம உள்ளே பார்க்க போகிறோம் இது ஒரு காமன் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காமனான அந்த கிரக நிலவரங்கள் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் அதே போல் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் சூரிய பகவான் கடகராசியில் சஞ்சாரம் செய்கிறார் தனக்கு ஆறு எட்டாக சனி பகவான் அந்த சூரியனுக்கு மூணு ஒன்பதாக ராகுவும் கேதுவும் அமைந்திருக்கிறாள் சூரியனுக்கு மூணு ஒன்பதாக இருக்கக்கூடிய ராகு மிக அற்புதமான ராகு மோக்ஷ வீட்டில் இருக்கக்கூடிய ராகு திருமால் வழிபாடு செய்யக்கூடிய ராகு பார்க்கடலில் இருக்கக்கூடிய ராகுவாக இந்த ராகு இருந்து அமிர்தத்தை இந்த நாட்டிற்கு இந்த பூமிக்கு இந்த பிரபஞ்சத்திற்கு அமிர்தத்தை வழங்கப் போகிறார் போன மாதம் ஒரு விஷத்தை வழங்கினார் இந்த மாதம் அவர் வந்து அமிர்தத்தை வழங்கப் போகிறார் ஸோ உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பர்களே இந்த ஆடி மாத பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துட்டுவோம் பாருங்கள் நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நோட்டிஃபிகேஷன் பட்டனை அழுத்துங்க நிச்சயமாக பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த துல்லாம ராசி அன்பர்களே துல்லாம ராசி அன்பர்களே இந்த ஆடி மாதம் அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது குறிப்பாக துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய எதிரிகளை ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா துலாம் ராசிக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகள் மிக அதிகமாக உள்ளது எதிரிகளுடைய தொந்தரவு மிக அதிகமாக உள்ளது நீங்கள் என்னதான் தூய்மையா இருந்தாலும் என்னதான் உங்கள்கிட்ட நேர்மை இருந்தாலும் உண்மை இருந்தாலும் இதையெல்லாம் கடந்து துலாம் ராசி என்பர்கள் துரோகிகளாலே நிச்சயமாக வீழ்த்தப்படுகிறார்கள் நான் இதில் பழைய ஒரு பல அரசியல் உதாரணங்களை என்னால் சொல்ல முடியும் பல அரசியல் உதாரணங்கள் நம்மளால் சொல்ல முடியும் அதே போல் நிறைய தொழில் அதிபர்கள் நிறைய தொழில் நிறுவனங்கள் அந்த தொழிலை இருக்கக்கூடிய குடும்பங்கள் அவங்க மனைவிமார்கள் வந்து சொல்லுவாங்க சாமி எங்கள் வீட்டுக்காரர் இவ்வளோ கஷ்டப்பட்டார் கடைசியில் இப்படி ஏமாத்திட்டாங்க இவ்வளோ தூரம் அதுக்கு பாடுபட்டு செஞ்சாங்க நகையெல்லாம் அடை வச்சு எல்லாமே போச்சு சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்ப பெண்கள்லாம் கண்ணீர் மல்க சொல்லியிருக்கிறாங்க அப்போ ஏமாற்றங்கள் எதிரிகளாலே அதிகம் ஏமாற்றப்பட்ட எனதருமை துலாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் அந்த எதிரிகளை நீங்கள் திரும்ப ஓட ஊடுறதுக்கான காலம் அமைகிறது நீங்கள் சாட்டையை கையில் எடுக்கக்கூடிய காலம் சட்டத்தை சட்டப்படி நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய காலம் ஆயுதங்களை பிரயோகிக்கக்கூடிய காலமாக யுத்த காலமாக இந்த மாதம் அமைகிறது அப்ப கடுமையான கஷ்டங்களிலும் கடுமையான தோல்விகளில் இருந்தும் துலாம் ராசிக்கு விடுதலை ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடுமையான தோல்விகளில் இருந்து துலாம் ராசிக்கு விடுதலை உங்களுடைய தோல்வி என்ன என்பது எனக்கு தெரியும் நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் துலாம ராசி என்பர்களே நீங்கள் என்னதான் ஒரு பெரிய ஜோதிட சக்கரவர்த்தியை பார்த்து வச்சாலும் சரிதான் அதை துல்லியமாக உங்களால் கணிக்கவே முடியாது தினந்தோறும் நீங்கள் ஒரு வழிபாடு செய்தாலும் சரிதான் கால கிரகம்தான் ஜெயிக்கும் காலத்தை ஜெயிக்க இதுவரையிலும் இந்த பூமியில் யாரும் பிறக்கலை ஜெயிச்சு தான் நினைச்சுட்டு வேணால் அவன் சந்தோஷப்பட்டு வாழலாம் ஆனால் கிரகம் தான் ஜெயிக்கும் அப்போ அந்த கிரகத்தையும் கால சூழ்நிலையும் கணித்து அடுத்த ரெண்டு வருஷம் இப்படி தான் சார் இருக்கும் அடுத்த நாலு வருஷம் இப்படி தான் சார் இருக்கும் உங்கள் லைஃப் டைம் இப்படி தான் சார் இருக்கும் நீங்கள் எந்த மாதிரியான போஸ்டிங்கெல்லாம் நீங்கள் வரலாம் சார் அப்படின்னு உண்மையை சொல்லக்கூடிய வகையில் ஒரு ஜோதிடரை அணுகி உங்களுக்கான வழிபாடுகளை தேர்ந்தெடுத்து இந்த மாதம் செய்வீர்களேயானால் நிலையான வெற்றியை நீங்கள் பெற முடியும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் முன்னேற வேண்டுமா வாழ்க்கையில் அடுத்த வளர்ச்சிக்கு நீங்கள் செல்ல வேண்டுமா வாழ்க்கையில் நல்ல வியாபாரம் நல்ல தொழில் நல்ல வருமானம் நல்ல லாபம் அந்த மாதிரியான நல்ல வருமானம் லாபம் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமா அல்லது உங்கள் வேர்வைக்கு தகுந்த ஊதியம் கிடைக்க வேண்டுமா நிச்சயமாக துலாம் ராசி என்பர்களே உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் உங்க பிறப்பு ஜாதகத்துக்குரிய வழிபாடுகள் எந்த ஆலையும் என்ன மாதிரியான வழிபாடு எந்த மாதிரியான தெய்வம் இதெல்லாம் அறிந்து தெரிந்து செய்வீர்களே ஆனால் ஒரு நல்ல குருவை பின்பற்றி சாமி நீங்க சொல்லுங்க சாமி எனக்கு எனக்கு அவரு தெரியும் இவரை தெரியும் இவரையே எங்களுக்கு தெரியும் விஸ்வகர்மாவே எனக்கு தெரியும் நீங்க சொன்னாலஞ்சிதா இல்ல புலிப்பானை சித்தரை நான் நேரடியாக பேசுவேன்னு சரிதான் பராசர மகரிஷி பிருகு நிம பிருகு மகிஷி என இவங்கெல்லாம் டைரக்டா நான் பேசுவேன் அப்படின்னு நீங்க சொன்னாலும் சரிதான் சிறு குச்சும் பல்குத்த உதவும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்போ உங்களுக்கான பரிகாரங்கள் எது என்பதை அறிந்து தெரிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக துலாம் ராசி என்பர்களே இந்த ஆடி மாதம் உங்களுடைய எதிரிகளை ஓட ஓட விரட்டக்கூடிய மாதமாக அமைகிறது பஞ்சமா பாதகங்கள் என்று சொல்லுவார்கள் அந்த பஞ்சமா பாதகங்களை செய்தவர்களுக்கு கூட அந்த பஞ்சமா பாதகங்களிலிருந்து விடுதலை வேண்டும் என்று சொன்னால் ஏகாதசர் ருத்ரஹோமம் செய்து கொள்வது சிறப்பு அந்த ஏகாதசர் ருத்ரஹோமத்தை எந்த இடத்துல செய்ய வேண்டும் என்பது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஒளிந்திருக்கக்கூடிய ரகசியம் அது எந்த கிழமையில் செய்ய வேண்டும் எந்த நட்சத்திரத்தில் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும் எனதருமை துலாம் ராசி நேயர்களே அப்போ கவனம் கவனமாக இருந்து தொழில் செய்ய வேண்டும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இவையெல்லாம் இந்த மாதம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் சிறை தண்டனை போன்ற தீர்ப்புகள் அல்லது உங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு சில தீர்ப்புகள் விஷயங்கள் சட்டங்கள் இந்த மாதிரியான சட்ட சிக்கல்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட வாராகி பூஜையிலே சரி செய்து கொள்வது சிறப்பு இந்த மாதிரி ஒரு தேவையில்லாமல் சிறை தண்டனை வந்து சாமி ஜாமீனே கிடைக்க மாட்டேங்குது அல்லது தொழில் போட்டி பதவி போட்டியால் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க ஒரு என்கொயரி போயிட்டே இருக்குது சாமி அதுலேருந்து நாம் ஜெயிக்கணும் அப்படியும் இல்லைனாக்கா தொழில் போட்டி தொழில் எதிரி பிஸ்னஸில் இந்த மாதிரி இருக்குங்க சாமி அல்லது வேலை வாய்ப்புகள் இந்த மாதிரி இருக்கு சாமியை நாம் ஜெயிக்கணும் அப்படின்னாக்கா ஆராகி வழிபாடு அதுக்கெல்லாம் சிறந்த பரிகாரமாக அமையும் உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம் ராசி நேயர்களே அதே போல் கடுமையான நோய் நொடிகள் கடுமையான நோய் நொடிகள் ஆரோக்கிய குறைவுகள் அடுத்தடுத்து ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது ஒரு நல்ல குடும்பமாக இருக்கும் அற்புதமான குடும்பமாக இருக்கும் அவங்களுக்கு பார்த்திங்கனாக்கா பிள்ளைகளுக்கு எதுன்னா ஆட்டிசம் சம்பாப்ளமாக இருக்கும் வளர்ச்சிகள் குறைவாக இருக்கும் சரி அந்த மாதிரியான ப்ராப்ளம் ஏற்பட்டுருக்கும் அப்போ அந்த மாதிரி குழந்தைகளுக்கு பிரச்சனையாக இருக்கிறதா வளர்ச்சி கொண்டு இருக்கிறதா ப்ரீ பேபியாக இருக்காங்களா ஆர்ட் சம்பராப்ளமாக இருக்கா அதுக்கெல்லாம் கூட பரிகாரங்கள் தெரிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும் எனதருமை துலாம் ராசி நேர்களை ஆலய வழிபாடுகள் கை கொடுக்கும் போல் வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையிலே துலாம் ராசி அன்பர்களே இந்த மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகிறது அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் போல் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை எந்த வேலைகளாக இருந்தாலும் வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதிரிகளுடைய தொந்தரவுகள் செய்வினை கோளாறுகள் மந்திர மாந்திரீக தோஷங்கள் மெயினாக செய்வினை கோளாறுகள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய செய்வினைகள் மறைமுகமான பணப்பிரச்சனைகள் மன கஷ்டங்கள் மன குழப்பங்கள் ஒரு தைரியம் இல்லாமல் இருக்கிறது அடுத்தடுத்தல வீட்டில் ஏதேனும் கஷ்டங்கள் நிகழ்வது இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பவர்களே நிச்சயமாக இந்த மாதம் அது சரியாகும் அதே போல் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க அரசியலை சார்ந்தவர்கள் இவங்களுக்கும் இருக்கக்கூடிய குடும்ப கஷ்டங்கள் மனசில் இருக்கக்கூடிய மன வருத்தங்கள் மனக்குழப்பங்கள் இருக்குமேயானால் அந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் கூட தீர்வதற்கு விலகுவதற்கு மெயினாக சினிமா துறையில் ஒரு பிளாக் மேஜிக்காக இருக்கலாம் ஒரு நேம் ஸ்பைலிங்காக இருக்கலாம் ஒரு லக்கே இல்லாமல் இருக்கலாம் இந்த மாதிரியான ப்ராப்ளம் இருக்குமே ஆனால் இது எல்லாமே கூட உங்கள் ஜாதகம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் உங்கள் பர்த்து சாட்டு பேசும் ஸோ துலாம் ராசி அன்பர்களே அதிர்ஷ்டம் உங்களை அழைக்கின்றது வாருங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் உங்களுடைய சந்தேகங்கள் இருக்குமேயானால் தொடர்பு கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி